இந்த பெண் பிள்ளைகளுக்கெல்லாம் எதை வலியுறுத்துகிறோம்னு சொன்னால், காதல் திருமணம் நீங்கள் செய்து கொண்டாலும் கூட தன்னுடைய தகப்பனார் கையாலே அந்த கன்னிகாதானம் என்று செய்து கொடுத்திருக்க வேண்டும். எந்த பெண் பிள்ளையை ஒரு தகப்பன் மனமுவந்து கன்னிகாதானம் செய்து கொடுத்திருக்கிறாரோ அவர்களுக்கு அந்த பெண் பிள்ளைகள் தர்ப்பணங்களை செய்ய வேண்டிய அவசியமே இல்லை என்பதுதான் அதன் பின்னால் இருக்கக்கூடிய சூக்ஷ்மமானது. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மகன் இல்லாத சூழலில், அதாவது குமாரன் ஒரு ஆண் பிள்ளை இல்லாத சூழலில் அந்த பெற்றோருக்கு பிறந்த பெண் பிள்ளைகள் அமாவாசை நாளிலே தர்ப்பணாதிகளை செய்யலாமா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவருக்கு நேரடியாக விடையளிக்க வேண்டும் என்று சொன்னால், பெண் பிள்ளைகளுக்கு அந்த அதிகாரம் நம்முடைய அந்த தர்மத்தின்படி தரப்படவில்லை என்பதுதான். இது ஏன் சார், இதில் என்ன ஆண் பெண் வேறுபாடு அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அடிப்படை உண்மைகளையும் புரிந்து கொள்ள வேண்டும். பெண்களை பொறுத்தவரை அத்தனை கடுமையான விரதத்தினை மேற்கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. முதல்ல ரொம்ப வயிற்ற காய போட்டுண்டு மடியோட நிறைய ஸ்நானம் பண்ணிட்டு அப்படிதான் இருக்கணுங்கிற மாதிரிலாம் பெண்களுக்கு எந்த விதியுமே இல்லை. ஆண்களுக்கு மட்டும்தான் இப்படி ரொம்ப ஈரத்தோட ஈரத்துணியை நல்லா பிழிஞ்சு போட்டு அதை காய போட்டு அதை உணர்த்திக்கணும், அதை தான் உடுத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பா. அமாவாசை நாளிலும் அதுவும் பார்த்தோம்னா பித்ருகர்மா என்று வரும் பொழுது முன்னோர் வழிபாடு என்பது இருக்கும் பொழுது அங்கே மடி என்பது ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படிங்கிற மாதிரிலாம் கொடுத்துருப்பா. எள்ளை தொடக்கூடிய, எள்ளை தொடர்றதுனா சமையலுக்கு தொடலாம், எள்ளும் தண்ணீரும் இறைக்கின்ற இந்த எள்ளும் தண்ணியும் வச்சுட்டு இப்படி இறைக்கிறா இல்லையா, இதை ஆண் பிள்ளைகளுக்கு மட்டும்தான் கொடுத்திருக்கிறார்கள். அப்ப பெண் பிள்ளைகளை பெற்ற அந்த பெற்றோரினுடைய கதி என்ன சார் ஆறதுன்னு கேட்டா, கவலையே வேண்டாம், நிச்சயமாக அவர்களும் நல்ல கதியைத்தான் அடைந்திருப்பார்கள். எப்படி தெரியுமா நம்முடைய சாஸ்திரமானது சொல்கிறது, ஒரு பெண் பிள்ளையை பெற்று அந்த பெண் பிள்ளையை கன்னியாதானம் செய்து கொடுக்கிறார் அல்லவா, அந்த கன்னிகாதானம் என்கின்ற அந்த நிகழ்வினை செய்யும் பொழுது இவர்களுடைய அந்த ஜென்மாவானது கரையேறி விடுகிறதாம். இவர்கள் மாத்திரமல்ல, 21 தலைமுறைகளுமே கரையேறி விடுகிறதுன்னு சொல்றார். 21 தலைமுறைகளுமே கரையேறி விடுகிறதுன்னு சொன்னா அதற்கு ஆதாரம் என்ன சார் அப்படின்னு கேட்டா, அந்த கன்னியாதானம் செய்யும் பொழுதே அந்த மந்திரமானது வந்துவிடும். அவர் எப்படி தெரியுமா சங்கல்பத்தினை சொல்லுவார், தசானாம் பூர்வேஷாம் தசானாம் பரேஷாம் மம ஆத்மனஷ்ச ஏகவிம்சதி குல உத்தாரண அப்படிங்கிற மாதிரி சொல்லித்தான். அதாவது என்ன அர்த்தம்னு சொன்னா, தசானாம் பூர்வேஷாம்னு சொன்னா எனக்கு முன்னாடி பிறந்த 10 தலைமுறையிலும் எனக்கு பின்னால் வரக்கூடிய தசானாம் பரேஷாம்னு சொல்றார், எனக்கு பின்னால் வரக்கூடிய ஒரு 10 தலைமுறையும் என்னுடைய தலைமுறையையும் சேர்த்து மம ஆத்மனஷ்ச அப்படின்னு சொல்லும் பொழுது என்னுடைய தலைமுறையையும் சேர்த்து மொத்தம் 21 தலைமுறைகளும் கரையேறுவதற்காக கன்யாதானம் என்கின்ற இந்த மகாதானத்தினை செய்து தருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணித்தரார் இல்லையா? அப்பொழுதே அவர்கள் எல்லோருமே கரையேறி விடுகிறார்கள். அதனால அவர்களுக்கு தனியா இந்த பெண் பிள்ளைகள் தர்ப்பணாதிகளை செய்ய வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்றது. அதே ஒரு ஆண் பிள்ளைக்கு திருமணம் செய்யும் பொழுது அது போன்ற ஒரு மந்திரமானது அங்கே வரவே வராது. அதனால் பெண் பிள்ளைகளை பெற்றோர்கள் அனைவருமே பாக்கியசாலிகள் தான். சரி சார், இப்போ ஒரு அப்பாவுக்கு ஒரு ஆண் பையன் இருக்கா, ஒரு பெண் பிள்ளையும் இருக்கிறது. பெண் பிள்ளையை கன்னியாதானம் தான் அவர் பண்ணி கொடுத்துட்டாரு, அவருடைய தலைமுறை கரையேறிடுச்சு தானே, 21 தலைமுறையுமே கரையேறிடுச்சு, அப்ப இந்த பையன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லையான்னு சொன்னா அதுபோல் அல்ல. நிச்சயமாக அந்த குமாரன், அந்த ஆண்மகன் என்பவன் தனக்குரிய கடமையை செய்தாகத்தான் வேண்டும், செய்துதான் ஆக வேண்டும். ஆனால் இந்த பெண் பிள்ளைகள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னா இந்த பெண் பிள்ளைகளுடைய கடமையானது அந்த இடத்திலே தன்னுடைய தகப்பனார் தன்னை கன்னிகாதானம் செய்து கொடுத்திருக்கிறார் அல்லவா, நீர் வார்த்து தாரை வார்த்துன்னு சொல்லுவார். அந்த தாரை வார்த்து கொடுக்கும் பொழுது அதிலேயே அவர்களுக்கான கடமையும் பூர்த்தியாகி விடுகிறது அப்படின்னு சொல்லிட்டார். இவர்கள் இந்த வீட்டிலிருந்து, அதாவது தான் பிறந்து வளர்ந்து மிகவும் செல்லமாக சீராடி அப்படியே வளர்ந்த அந்த குடும்பத்தை தியாகம் செய்துவிட்டு இந்த குழந்தைகள் இன்னொரு இல்லத்திற்கு செல்கிறார்கள் தானே, தங்களுடைய ஆசைகள் அனைத்தும் அடக்கி கொண்டு மற்றவருடைய ஒரு குடும்பத்திற்கு சென்று அந்த குடும்பத்தினுடைய பழக்க வழக்கங்களை ஏற்றுக்கொள்கிறார்கள் தானே, அந்த தியாகத்திற்கு முன்னுரிமை அளித்து அந்த தியாகத்தின் பலனாக இந்த குழந்தைகள் தர்ப்பணாதிகளை செய்யவில்லை என்று சொன்னாலும் இவர்களுக்கான கடமையானது கண்டிப்பாக தீர்ந்து விடுகிறது. இந்த பெண் பிள்ளைகள் இத்தனை தியாகங்களை செய்த இந்த பெண் பிள்ளைகள் அதுபோன்று தர்ப்பணங்களை செய்ய வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு தான் நம்முடைய சாஸ்திரமானது வலியுறுத்துகிறது. அதாவது தர்ப்பணங்கள் பண்ணணும் போது நிறைய விதிமுறைகள்லாம் உண்டு. இந்த விதிமுறைகளை எல்லாம் பின்பற்றக்கூடிய உடல் வலிமை என்பது பெண்களுக்கு கிடையாது என்பது ஒரு புறம் காரணமாக சொல்லப்பட்டாலும் பின்னால் இருக்கக்கூடிய ஒரு சூக்ஷ்மமான ஒரு காரணம் என்பது இதுதான். அவர்கள் அத்தனை தியாகங்களை செய்திருக்கிறார்கள் பெண் பிள்ளைகள் என்பதால் தான் அவர்களுக்கு அந்த பிறந்த வீட்டினுடைய கடமையிலிருந்து விலக்கு என்பது அளிக்கப்படுகிறது. அவர்களுக்கான கடமை எங்கு தெரியுமா இருக்கிறது? தன்னுடைய பெற்றோர்களுக்கு, அதாவது இவர்களுடைய பிள்ளைகள் அப்படின்னு வரும்பொழுது தௌஹித்திரனை தான் புத்திர சமானம்பா. இந்த பெண் பிள்ளைகள் தனக்கு பிறக்கக்கூடிய ஆண் குழந்தைகளிடத்திலே தன்னுடைய பெற்றோர்களுடைய சாயலை காண முடியும் அப்படின்னு சொல்றார். தௌஹித்திரன்னு சொன்னா மகள் வயிற்று பேரன். அந்த மகள் வயிற்று பேரனிடம் தன்னுடைய அந்த அப்பா அம்மாவினுடைய அந்த பெருமைகளை சொல்லித்தர வேண்டும். அந்த பையன் வேணா பண்ணலாம் சொல்லியிருக்கே தவிர இந்த பெண்ணே நேரடியாக செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. சார், நான் எங்கள் அம்மா அப்பாவுக்கு ஒரே பொண்ணு தான், நான் பண்ணலைன்னா அவர்களுக்கு எப்படி கரையேறும் அவருடைய ஆன்மான்னு சொல்லிட்டு இவர் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதனாலதான் இந்த பெண் பிள்ளைகளுக்கெல்லாம் எதை வலியுறுத்துகிறோம்னு சொன்னால், காதல் திருமணம் நீங்கள் செய்து கொண்டாலும் கூட தன்னுடைய தகப்பனார் கையாலே அந்த கன்னிகாதானம் என்று செய்து கொடுத்திருக்க வேண்டும். எந்த பெண் பிள்ளையை ஒரு தகப்பன் மனமுவந்து கன்னிகாதானம் செய்து கொடுத்திருக்கிறாரோ அவர்களுக்கு அந்த பெண் பிள்ளைகள் தர்ப்பணங்களை செய்ய வேண்டிய அவசியமே இல்லை என்பதுதான் அதன் பின்னால் இருக்கக்கூடிய சூக்ஷ்மமானது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.